உண்மையிலேயே இந்த கைதுக்கு அப்புறமா வந்துட்டு சவுக்கோட நிலைமை இப்போ எப்படி இருக்கு?
Savukku Shankar சொல்றாரு, இந்த மாதிரி அவர் ஒரு ரூமுல கூட்டுட்டு போயிட்டு பத்து பேர் வந்து அவருடைய கண்ணை கட்டி பிளாஸ்டிக் பைப்பில் துணியை சுற்றி அடிச்சிருக்காங்க.
ம்.
அடித்ததில் அவருடைய கை வந்து ஃப்ராக்சர் ஆயிருக்கு. இதில்
அவர் வந்து இந்த பெண் காவலர்களை பத்தி ரொம்ப தப்பான ஒரு விஷயம் வந்து சொல்லிட்டாரு.
தொடர்ச்சியாக வந்து savukku shankar அவர்களுக்கும் திமுகவுக்கும் வந்து ஒரு மோதல் இருந்துட்டு தான் வருது. ஆனால் அந்த வழக்குக்காக கைது பண்ணால் வெளியில பப்ளிக் மத்தியில் அவர் இன்னும் ஹீரோவாயிடுவார்.
Savukku Shankar வந்து தீர்த்து கட்டுறதுக்காக நடத்தப்பட்ட ஒரு ஆக்சிடென்ட் தான் அது. பட் அன்பார்ச்சுனேட்லி அது ப்ராப்பரா நடக்கலன்னு இது உண்மையா? ஓகே.
ஏன் savukku shankar அவர்களே வந்து அவங்க அட்வொகேட் கிட்ட சொல்லியிருக்கிறார்ல, இல்லை இதெல்லாம் வந்து பிளான்ட்லாம் கிடையாது, எதர்ச்சியாக நடந்தது தான். இதை நான் கோர்ட்டில் வந்து நான் மெஜிஸ்ட்ரேட் கிட்டே அதை நான் சொல்லியிருக்கேன்.
சவுக்கு எப்படிப்பட்ட ஒரு நபர்? உங்களுக்கும் அவருக்கும் இருந்த அந்த நட்பாகட்டும், அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை நடந்தது?
அவர் போட்டிருக்க ஒரு ட்வீட்டில் வந்து சென்னை போலீஸ், தமிழ்நாடு போலீஸ் எல்லாரையும் டேக் பண்ணி தான் போட்டிருப்பாரு. அது வந்து எனக்கு ஒரு மிரட்டல் அச்சுறுத்தல் மாதிரி, எனக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நான் சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் உன்னை யார் வேணாலும் கைது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் அந்த ட்வீட்டை நான் பார்த்தேன்.
ம், ம். உண்மையிலேயே முத்தலீஃப் அவர்களுக்கு வந்துட்டு இவர் கைது பண்ண போறாங்க அப்படிங்கறது முன்னாடியே தெரிஞ்சுதான் அவர் வெளியில போனாரா? ஓகே.
இவரும் ஆக்சுவலாக வெயிட் பண்ணிட்டு தான் இருந்திருக்கிறாரு, எப்போ savukku shankar இந்த வார்த்தையை சொல்லுவாரு அப்படின்னு சொல்லிட்டு. சொன்ன உடனே இவரும் வந்து வெளியில வந்துட்டார் அங்கிருந்து.
அவர் கஞ்சா வச்சிருந்ததுக்கோ இல்ல மத்த விஷயங்களுக்கோ வந்துட்டு ப்ராப்பரான எவிடன்ஸ் இல்ல.
எவிடன்ஸ் கிடையாது. காவல்துறையினர் நினைச்சா என்ன வழக்கு வேண்டுமானாலும் போடலாம். ட்ரக்கை பற்றிலாம் வந்து நிறைய விஷயங்கள் savukku shankar அவர்களே வெளில பேசியிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவரே கையில கஞ்சா வச்சுன்னு சுத்தின்னு இருப்பாரா? நல்லா இருக்கே இது.
யார் மேல அவருக்கு ஒரு கோபம்?
இவரை பொறுத்த வரைக்கும் யார் ஆளுங்கட்சியோ அவங்கள வந்து எதிர்த்து பேசணும். திராவிட மாடல் என்ற பெயரில் தமிழகத்தை ஒரு குடும்பம் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது, அதை பற்றி கேள்வி கேட்டதற்கு தான் எனக்கு இந்த சிறை தண்டனை அப்படின்றத வந்து இந்த ஒரு நாலு வழக்கை வச்சுதான் வந்து அவர் பேசினார்.
பெரிய அரசியல் பலம் அவருக்கு இருக்கா?
கண்டிப்பா எல்லா கட்சியிலையும் வந்து அவருக்கு ஆட்கள் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த நேரத்துல savukku shankar கூட அதிமுக நிற்பது சரியான ஒரு மூவ் தான். அது வந்து எந்த தப்பும் கிடையாது.
திரும்ப வந்து அதே மாதிரி ஒரு சூப்பர் ஸ்ட்ராங்கா savukku shankar இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
இப்போ நான் என்ன பாக்குறேன்னா, இன்கேஸ் அவர் திரும்ப வெளில வராரு அப்படின்னா ஃபர்ஸ்ட் இருந்ததை விட இன்னும் ஃபயரா இருப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன். நான்
வணக்கம் Pradeep, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன், thank you. Pradeep, இப்போ ரீசெண்டாக வந்துட்டு சவுக்கை பற்றி அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து சொல்லிட்டே இருக்காங்க. அவருடைய கைது, அதுக்கப்புறமா வந்து அவருடைய உடல்நிலை வந்து இப்போ ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு, அவரை வந்து அடிச்சிருக்காங்க, எலும்பு முறிவுலாம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து அடுத்தடுத்து சொல்லிட்டே இருக்காங்க. உண்மையிலேயே இந்த கைதுக்கு அப்புறமா வந்துட்டு சவுக்கோட நிலைமை இப்போ எப்படி இருக்கு?
நேற்று அவருடைய வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் அப்படின்றவர் பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நேற்று ஈவினிங் தான் உள்ளே போய் மீட் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. லீகல் சம்மந்தப்பட்டு கேஸ் சம்மந்தமாக நான் டிஸ்கஸ் பண்ண போனேன். அப்போ சவுக்கை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. அவருடைய கண்டிஷனை பார்க்கும்போது savukku shankar சொல்கிறாரு, இந்த மாதிரி அவர் ஒரு ரூமில் கூட்டுட்டு போயிட்டு பத்து பேர் வந்து அவருடைய கண்ணை கட்டி பிளாஸ்டிக் பைப்பில் துணியை சுற்றி அடிச்சிருக்காங்க.
ம்.
அடித்ததில் அவருடைய கை வந்து ஃப்ராக்சர் ஆகிருக்கு. இதில் ஃப்ராக்சர் ஆனதுக்கு வந்து இன்னும் அவங்க வந்து மெடிசன் கூட கொடுக்கல. அவங்க வந்து எந்த ஒரு ப்ராப்பரான ஒரு கேரோ ஒரு ட்ரீட்மெண்ட் எதுவுமே பண்ணாமல் வெறும் பெயின் கில்லர் மட்டும் கொடுத்துட்ருக்குறாங்க. அவருக்கு சாப்பிட சாப்பாடு கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் பெயின் கில்லர் இப்படி தான் வந்து போயிட்டுருக்கு. பெயின் கில்லர் மட்டுமே ஒருத்தர் வந்து திருப்பி திருப்பி சாப்பிட்டுட்டு இருந்தால் அவருடைய லிவர் பாதிக்கும், கிட்னி பாதிக்கும் அப்படின்ற மாதிரி அது சொன்னது மட்டும் இல்லாமல் இது சம்மந்தமாக நாங்கள் வந்து ஒரு ரிட்டு ஒன்று ஃபைல் பண்ணியிருக்கோம். கோயம்புத்தூர் ஜேஎம் கோர்ட்டில் வந்து ஒரு ரிட்டு ஒன்று போட்டிருக்கோம். அந்த வழக்கு வந்து நாளைக்கு விசாரணைக்கு வருது அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ஓகே.
இன்னைக்கு அந்த வழக்கு விசாரணைக்கும் எடுத்தாங்க.
ம்.
எடுத்துட்டு ஸ்டேட் லீகல் கமிஷனை வந்து செக் பண்ணுங்க இந்த ஒரு இஷ்யூவை அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவும் போட்டிருக்காங்க. திருப்பி ஒன்பதாம் தேதி வந்து என்ன நடந்ததோ, உண்மையாகவே அவர் உள்ள தாக்கியிருக்காங்களா இல்லை நடந்த சம்பவம் என்ன அப்படின்றத வந்து நீங்கள் எனக்கு ரிப்போர்ட் ஃபைல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பதாம் தேதிக்கு திரும்பவும் இந்த ஒரு வழக்கை வந்து தள்ளி வச்சுருக்காங்க.
ஓகே.
இதுதான் வந்து சிறை உள்ள அவருக்கு இருக்கக்கூடிய தற்போதைய சூழல் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வழக்கறிஞர் வந்து சொல்கிறாரு. இதை வந்து வெளியிலேருந்து எப்படி பார்க்கணுன்னா, ஒருத்தவங்க வந்து உள்ள ரிமாண்டில் இருக்கிறாங்கன்னா அவங்க வந்து ஜுடிஷியல் கஸ்டடியில் வருவாங்க.
ம் ம்.
அதாவது அந்த சம்மந்தப்பட்ட அந்த மெஜிஸ்ட்ரேட்டுக்கு வந்து இவங்க பதில் சொல்லி தான் ஆகணும். savukku shankar அவர்களை பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வந்து அந்த ரிமாண்ட் எக்ஸ்டென்ஷன் நடந்துட்டு இருக்கும். அப்போது வந்து ஜட்ஜு வந்து இவங்களை நேரில் பார்க்கும்போதே கேட்பாங்க, உள்ளெல்லாம் நல்லா இருக்கீங்களா, ஏதாவது பிரச்சனையா உங்களுக்கு அப்படின்னா. அப்போ savukku shankar அவர்கள் இன்கேஸ் இல்லை என்னை உள்ளே அடிக்கிறாங்க, என்னை தாக்கிட்டாங்க, என் கை காலை உடச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு இது சொல்கிறாருன்னு வைங்களேன், சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் மீது வந்து நடவடிக்கை எடுப்பாங்க.
ஓகே.
எப்பவுமே உள்ளே இருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா கைதினே சொல்ல மாட்டாங்க, அவங்கள வந்து சிறைவாசி அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. அன்டில் then அது வந்து கன்விக்டட் ஆகிற வரைக்கும்.
ஓகே ஓகே
கன்விக்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க வந்து கிரிமினல் அப்படின்ற இதுல வந்துடும். கன்விக்ஷன் நடக்கிற வரைக்குமே பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து சிறைவாசிகள் அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. சிறைவாசிகள்னா என்னதுன்னா, இப்போ ஏதோ ஒரு இதுக்காக உள்ளே வந்திருக்காங்க, நாளைக்கே பெயில் கிடைச்சா கூட வெளியில போயிடுவாங்க.
ஓகே ஓகே புரியுது.
அவர் வந்து அந்த தப்பு பண்ணாரு பண்ணல அப்படின்றத வந்து நீதிமன்றம் தான் வந்து முடிவு பண்ணணும்.
டிசைட் பண்ண.
இப்போ savukku shankar அவர்களே உள்ள இருக்கிறாருன்னா அவர் வந்து கிரிமினல் கிடையாது. அவர் வந்து இது போன்ற ஒரு இது வந்து பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது அவர் பேசுனதும் உண்மைதான். ஆனா அதுக்கான தண்டனையை நீதிமன்றம் தான் கொடுக்கணுமே தவிர யாருக்கும் அடிக்கிறதுக்குள்ள உரிமை கிடையாது உள்ள.
ஓகே. இப்போ என்னோட கேள்வி அதுவாக தான் இருக்கு. என்னன்னா, அவர் வந்து இந்த பெண் காவலர்களை பத்தி ரொம்ப தப்பான ஒரு விஷயம் வந்து சொல்லிட்டாரு. அந்த ஒரு விஷயம் தான் சொல்றாங்க. அதுக்காக தான் வந்து கைது நடவடிக்கை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே அதுதான் காரணமா, இல்ல திமுகவோட அவருக்கு இருந்த அந்த மோதல் போக்கு தான் இதுக்கு காரணமா?
இதை வந்து நீங்க ரெண்டு விதமாகவே வந்து புரிஞ்சுக்கலாம். திமுக கூட ஒரு மோதல் போக்கு ஒன்று தொடர்ச்சியா வந்து savukku shankar அவர்களுக்கும் திமுகவுக்கும் வந்து ஒரு மோதல் இருந்துட்டு தான் வருது. ஆனா அந்த வழக்குக்காக கைது பண்ணா வெளியில பப்ளிக் மத்தியில அவர் இன்னும் ஹீரோவாயிடுவார்.
ஓகே.
சரிங்களா? இப்போ எப்போ மாட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இந்த ஒரு கேஸ்ல இப்போ வந்து மாட்டிக்கிட்டாரு. ரொம்ப கொச்சையா பேசியிருக்கிறாரு பெண்களை பத்தி.
ம்.
அதாவது பெண் காவலர்கள் வந்து ஒரு சில இதுக்காக தான் வந்து உயர் அதிகாரி ஏடிஜிபி அருண் கூட வந்து இருக்கிறாங்க.
ம்.
எல்லாம் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டாக சம்திங் ஏதோ ரொம்ப கொச்சையாக பேசியிருக்கிறாரு. இதுக்காக தான் இப்போ வந்து அவர் மேலே வழக்கு போட்டிருக்காங்க. இது போட்டிருக்கக்கூடிய இந்த வழக்கு வந்து சரியும் கூட தான் அது. ஏன்னா யாராக இருந்தாலும் அந்த மாதிரி பேசக்கூடாது. ஏன்னா அவர் வீட்டில் இருக்கிறவங்களும் பெண் காவலர்கள் இருப்பாங்க, பார்க்கக்கூடியவங்க வீட்டில் இருக்கிறவங்களும் பெண் காவலர்கள் இருப்பாங்க.
ம்.
இது ரொம்ப தப்பு இது. ஆனால் இதுக்கான தண்டனையை வந்து நீதிமன்றம் முடிவு பண்ணட்டும். இவர் பேசுனது சரி தப்பு அப்படின்றத நீதிமன்றம் வந்து முடிவு பண்ணட்டும். யாரும் அடிக்கிறதுக்கெல்லாம் வந்து உரிமை கிடையாது.
ஓகே.
ரெண்டாவது, திமுக அரசாங்கம் வேணும்ட்டே தான் இது பண்ணியும் இருக்காங்க.
ஓகே.
வழக்கு போடணும்னு தான் போட்டிருக்காங்க.
ஓகே. அவர் பிடிபடும் போது வந்துட்டு கூட இருந்தவங்க கிட்ட இருந்து கஞ்சா இருந்தது அப்படின்னும் சொல்லப்படுது. அதே மாதிரி அவரை கூட்டிட்டு போன வாகனம் வந்துட்டு ஆக்சிடென்ட் ஆகுது. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா அது வந்து ப்ரீ பிளான்ட் தான் அப்படின்ற மாதிரி விஷயங்களும் சொல்றாங்க.
ம்
savukku shankar வந்து தீர்த்து கட்டுறதுக்காக நடத்தப்பட்ட ஒரு ஆக்சிடென்ட் தான் அது. பட் அன்பார்ச்சுனேட்லி அது ப்ராப்பரா நடக்கலன்னு. இது உண்மையா?
நானூற்றம்பது கிராம் கஞ்சா பிடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையினர் வந்து சொல்கிறாங்க. யார் யார் அது க கைது பண்ணியிருக்கிறாங்கன்னா, ராஜரத்தினம் பிரபு அப்படின்னு சொல்லிட்டு ராம் பிரபு அவருடைய பெயர். ராம் பிரபு அவருடைய டிரைவர் ராஜரத்தினம் ஒரு ஐடி கம்பெனியுடைய எம்ப்ளாயி. சவுக்கு சங்கருக்கு நல்ல ஒரு நண்பர் அவர். ஒரு விஷயம் இதில் தெளிவாக பார்க்கணும். காவல்துறையினர் வந்து ஒருத்தங்க மேலே எந்த வழக்கு வேண்டுமானாலும் போடலாம், அவங்களுக்கு முழு அதிகாரம் இருக்குது.
ம்.
பார்க்கக்கூடிய மெஜிஸ்ட்ரேட்டுக்கும் வந்து அது தெரியும், இது வந்து என்ன இப்படி இருக்குது அப்படின்றது தெரியும். ஆனால் அவங்க வந்து அதை பேஸ் பண்ணிலாம் அவங்களாலலாம் வந்து ஒரு டிசிஷன்ல எடுக்க முடியாது. நாளைக்கு பெயிலாகி வெளியில் வந்த பிறகு வழக்கு விசாரணையில் வந்து கோர்ட்டு முடிவு பண்ணட்டும், இது உண்மையா பொய்யா அப்படின்றதெல்லாம். உண்மையாகவே வந்து இவங்களை கஞ்சா வச்சு பிடிச்சாங்களா அப்படின்றதெல்லாம் வந்து தெரியல. ஏன்னா அவரே ஆல்ரெடி வந்து கேஸ் போட்டு அப்ஸ்காண்டிங்கில் சுற்றிட்டு இருக்கும்போது யாரும் வந்து கஞ்சாவோடலாம் வந்து சுற்றிட்டு இருக்க மாட்டாங்க, சரிங்களா? கூட அட்வொகேட்டோட வேணா சுற்றலாமே தவிர யாரோ கையில் கஞ்சா வச்சுலாம் அதெல்லாம் சுத்த முடியாது. எந்நேரமும் வந்து கைது செய்யப்படலாம் அப்படின்னு தெரியிறவங்க எதுக்கு கையில் கஞ்சா வச்சு சுற்றிட்டு இருக்க போகிறாங்க? கஞ்சா கையில் இருந்துன்னா அது கூடுதல் வழக்கம் தானே அது. கஞ்சா வச்சுருந்தாங்க அப்படின்றதும் உங்களுக்கு தனி செக்ஷன் வந்துடும் அதில்.
சரி. ஓகே.
அதனால் இது வந்து பழிவாங்கும் ஒரு நோக்கமாக தான் பார்க்குறேன். ரெண்டாவது, வேணும்ட்டே ஆக்ஷன் நடந்ததா அப்படின்னு கேட்குறீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வண்டியில் எப்படி பார்த்தா ஒரு பத்து காவலர்கள் வந்து ட்ராவல் பண்ணியிருப்பாங்க.
ம்.
வண்டி ஓட்டுறவரும் ஒரு மனிதர் தான். அவர் வந்து வாலண்டியராக எடுத்துகிட்டு போயிட்டு இடிக்கணும் அப்படின்ற ஆசைலாம் கிடையாது. ஏன்னா குடும்ப குட்டி எல்லாருக்குமே இருக்குது. அப்படி இருக்கும்போது இதில் எதர்ச்சியாக நடந்ததான் நான் பார்க்குறேன். ஏன் savukku shankar அவர்களே வந்து அவங்க அட்வொகேட் கிட்ட சொல்லியிருக்கிறார்ல, இல்லை இதெல்லாம் வந்து பிளான்ட்லாம் கிடையாது, எதர்ச்சியாக நடந்தது தான்.
ஓகே.
இதை நான் கோர்ட்டில் வந்து நான் மெஜிஸ்ட்ரேட் கிட்டே அதை நான் சொல்லியிருக்கேன். ரிமாண்டுக்கு ப்ரொடியூஸ் பண்ணும்போது மெஜிஸ்ட்ரேட் கிட்டே சொல்லியிருக்கிறாரு, இல்லை இதில் எதர்ச்சியாக தான் நடந்தது, வேணும்ட்டு எல்லாம் யாரும் பண்ணலை அப்படின்றத.
ஓகே. ஸோ பணம் வாங்கிட்டு தான் வந்துட்டு savukku shankar ஒரு சார்பா பேசுறாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு அவர் மேல வைக்கப்படுது.
ம்
உண்மையிலேயே சவுக்கோட இந்த கைதுல வந்துட்டு யாருக்கு லாபம்னு நினைக்கிறீங்க?
குறிப்பாக திமுகவுக்கு தான் லாபம். ஏன்னா இப்போ savukku shankar அவர்கள் கைது செய்யப்பட்டார். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா லைனாக வழக்குகள் வச்சுருக்காங்க. ஒரு இருபத்தஞ்சி முப்பது கேஸ் போடலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. இந்த முறை தெளிவாக இருக்கிறாங்க, எல்லா கேஸையும் ஒரே நாளில் வந்து போடக்கூடாது.
இல்ல இருபத்தஞ்சு முப்பது கேஸ்னா வந்துட்டு அவர் மேல என்னென்ன செக்ஷன்ல என்னென்ன குற்றச்சாட்டுகள் வைப்பாங்க?
அவர் பேசாத ஆளுங்களே கிடையாதுல்ல.
ஓகே.
எல்லா மாவட்டத்திலையும் எல்லாரை பற்றியும் பேசி வச்சிருக்கிறாரு, எல்லா அதிகாரிகளை பற்றியும் பேசி வச்சிருக்கிறாரு, எல்லா அரசியல் தலைவர்கள், கட்சி பிரமுகர்கள் எல்லாரை பற்றியும் பேசியிருக்கிறாரு.
இது சம்மந்தமாக ஆல்ரெடி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. ஆனால் அந்த கம்ப்ளைண்ட்ஸுக்குலாம் வந்து எஃப்ஐஆர் போடாமல் வச்சுருக்காங்க.
ம் ம்
ஏன் எஃப்ஐஆர் போடலைன்னா, இதுக்கு ஒரு எஃப்ஐஆர் போட்டு இதுக்கு அரெஸ்ட் பண்ணால் பாரு பாருங்கன்னா இந்த மாதிரி நான் வந்து ஊழலை நான் வெளிக்கொண்டு வந்தேன், அதுக்காக என்னை கைது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லுவார் அப்படின்றதுக்காக அதுக்கெல்லாம் எஃப்ஐஆர் போடாமல் அப்படியே வச்சுருக்காங்க.
ஓகே
இப்போ ரிமாண்டில் இருக்கிறாரு. இது வந்து காவல்துறையுடைய ஒரு நடவடிக்கை. இப்போ அவங்க எடுத்து தான் ஆகணும். ஏன்னா கம்ப்ளைண்ட் உங்களுக்கு பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னும் போது அடுத்த கட்டமாக அவங்க எஃப்ஐஆர் போடலாம், அதுக்கு ஒரு வழக்கு பதிவு பண்ணலாம், அது கைதும் பண்ணலாம் திரும்பவும்.
ஓகே
அதனால் இதுதான் இவங்களுக்கும் ஒரு சான்ஸு. லைனாக ஒரு முப்பது கேஸ் இருக்குது அப்படின்னா ஒரு ஒரு வழக்குகளுக்கும் பெயில் ஆகும்போது பெயில் ஆகும்போது இன்னொன்று ஒரு வழக்கு எடுத்துகிட்டு வந்து வைப்பாங்க.
ஓகே ஓகே
கூடுதலாக குண்டாஸ் போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது இதில்.
ஸோ அவரை வந்து வெளியில விடவே கூடாது, உள்ளேயே தான் வைக்கணுங்கிற ஒரு முடிவுல தான் இருக்காங்க அப்படின்னு.
எனக்கு தெரிஞ்சு குண்டாஸ் போட்டாங்கன்னா ஒரு ஆறு மாதம் வரைக்கும் உள்ளே வச்சு தான் ஆகணும். அதுக்கு மேலே ஏதாவது வழக்குகள் போட்டுட்டு இருக்கிறாங்கன்னா அதிகபட்சம் ஒரு ஒரு வருஷம்.
ஓகே. ஸோ ஊடகவியலாளர் அப்படிங்கிறத தாண்டி சவுக்கு எப்படிப்பட்ட ஒரு நபர், உங்களுக்கும் அவருக்கும் இருந்த அந்த நட்பாகட்டும், அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை நடந்தது, ஏன் ரெண்டு பேரும் வந்துட்டு இப்போ என்ன சுச்சுவேஷன்ல இருக்கு?
நானும் அவரும் நல்லா அண்ணன் தம்பி மாதிரி தான் வந்து பழகிட்டு இருந்தோம். ஏன் நான் கைது செய்யப்படும் போது கூட பார்த்தீங்கன்னா savukku shankar அவர்கள் தான் வந்து தொடர்ந்து பேசிகிட்டு இருந்தார். மீன் போட்டதுக்கெல்லாம் நீங்கள் எப்படி வந்து நீங்கள் அரெஸ்ட் பண்ணுவீங்க, அதுவும் ஒரு பையனை முப்பத்தி நாலு நாள் நீங்கள் உள்ளே வைப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இதே அண்ணன் savukku shankar அவர்கள் தான் வந்து கேள்வி கேட்டார்.
ம்
நான் இல்லைன்னுலாம் வந்து சொல்லலை. நான் டெய்லியும் நான் ஆள் பார்க்குறதுக்கு வருவாங்க, மனுவில் பார்த்துட்டு போவாங்க, அட்வொகேட்ஸ் வருவாங்க, டெய்லி மீட் பண்ணுவாங்க போவாங்க. வெளியிலேருந்து வழக்கு சம்மந்தமாக வந்து அவரால் முடிஞ்சது என்னென்ன பண்ண முடியுமோ அவர் அதிகமாக பண்ணார். ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா நிறைய பர்சனல் இஷ்யூஸ் எங்களுக்குள்ள. அதனால் வந்து நான் தனியாக சேனல் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓகே ஓகே
அவருக்கு முன்னாடி ஆக்சுவலாக நான் தான் ஸ்டார்ட் பண்ணேன் சேனல். அப்போத்துலேருந்தே எங்கள் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனைகள். அது ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா நீ உன் ட்ராக்ல போ, நான் என் ட்ராக்ல போகிறேன் அப்படின்ற மாதிரி தான் அது நாங்கள் பிரிஞ்சது.
ஓகே.
நானும் அவரும் பிரிஞ்சது பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதமே நாங்கள் பிரிஞ்சிட்டோம். ஆனால் அவர் வந்து என்னைக்கு அதை அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணாருன்னா நவம்பர் மாதம் தான் அனௌன்ஸ்மெண்ட்டே பண்ணார். அந்த அனௌன்ஸ்மெண்ட்டே கூட அவர் வந்து வித்தியாசமாக எப்படி கொடுத்துருப்பாருன்னா, அவர் போட்டிருக்க ஒரு ட்வீட்டில் வந்து சென்னை போலீஸ், தமிழ்நாடு போலீஸ் எல்லாரையும் டேக் பண்ணி தான் போட்டிருப்பார். அது வந்து எனக்கு ஒரு மிரட்டல் அச்சுறுத்தல் மாதிரி, எனக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நான் சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் உன்னை யார் வேணாலும் கைது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் அந்த ட்வீட்டை நான் பார்த்தேன்.
ம் ம்
ஏன்னா ஒருத்தவங்க வந்து அஃபிஷியலாக ஒரு நியூஸ் போடுறாங்க அப்படின்னா போலீஸை டேக் பண்ணணுன்ற அவசியமே கிடையாதுல்ல. அதில் அவர் வேணும்ட்டே போலீஸை டேக் பண்ணியிருக்கிறாருன்னா அப்போது ஏதோ ஒரு இது நோக்கத்துடன் தான் பண்ணியிருக்கிறாரு அப்படின்றத அப்போ புரிஞ்சுக்கிட்டேன்.
ஓகே ஓகே கண்டிப்பா.
அதுக்கப்புறம் நான் ஓவர் கம் பண்ணி வந்துட்டேன் எல்லா விஷயத்தையும்.
நார்மலா சவுக்கு வந்து எப்படிப்பட்ட ஒரு நபர்?
நல்ல மனிதர் தான். நார்மலாக பார்த்தீங்கன்னா நல்ல மனுஷன், நல்லா பேசுவார், பழகுவார் எல்லாரு கூடயுமே வந்து. ஆனால் அவர் வந்து என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாரு அப்படின்றத கூட இருக்கிறவங்களாலே வந்து புரிஞ்சுக்க முடியல. எப்போவுமே வந்து ரொம்ப ஒரு ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு பர்சன்னு.
ஓகே.
அவருக்கு என்ன தோணுதோ அதை தான் பண்ணுவார், மற்றவங்க சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டார். அது ஆக்சுவலாக நல்லது தான். அவருக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுறாரு, ஓகே. ஆனால் அவர் பண்ணக்கூடிய விஷயம் அவரை சுற்றி இருக்கிறவங்கள பாதிக்காமல் இருக்கணும், அதையும் வந்து அவர் பார்க்கணும்.
ம் ம்
இப்போது இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் வந்து அவரை மட்டும் பாதிக்கலை, அவரை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே பாதிச்சிருக்கு. அவர் ஓட்டுநர்லேருந்து அவர் ஃப்ரெண்டுலாம் பாவம், அவரில் என்ன பண்ணுவார், அவரு அவர் மேலே வழக்கு போட்டிருக்கிறாங்க. அவர் கூட ஒர்க் பண்ணுற ஒரு பையன் கார்த்திக்னு சொல்லிட்டு அவன் லாஸ்ட் ஸ்டூடெண்ட் ஃபோர்த் இயர் தான் படிக்கிறான். அந்த பையன் ஃப்யூச்சரே போயிடுச்சு இப்போ, அவனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ம்
அவர் ஃபேனு ஒருத்தன் வேல்முருகன்னு சொல்லிட்டு பெங்களூரில் இருக்கிறாரு, அவர் மேலே வழக்கு போட்டு அவரை கைது பண்ணியிருக்கிறாங்க.
அது அதாவது savukku shankar இல்லாம அவரோட சப்போர்ட்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாரையுமே வந்துட்டு இவங்க டார்கெட் பண்ண.
இவர் ஆஃபீஸ் எல்லாரையுமே கைது பண்ணியிருக்கிறாங்க. அந்த சேனலில் ஒர்க் பண்ணுற வந்து லியோ, அவர் வந்து ஒரு ஆங்கர், அவர் அவங்கள மாதிரி ஒரு ஆங்கர் அவர், சரிங்களா? அவர் மேலே ஒரு வழக்கு போட்டு அவர் வந்து இப்போ கைது பண்ணுறதுக்கு தேடிட்டு இருக்காங்க. அப்புறம் முத்தலீஃப்னு சொல்லிட்டு சேனல் சீஃப் எடிட்ரு, அவர் பார்த்தீங்கன்னா savukku arrest பண்ணுறதுக்கு மூணு நாள் முன்னாடியே அவர் வெளியில் வந்துடுறாரு.
ஓகே. ஆ ஆமா, எனக்கு அதுலயும் ஒரு கேள்வி இருக்கு.
அதுலேருந்து
என்ன அப்படின்னா, இவருடைய கைதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் வந்துட்டு அவரு ஓகே அது வெளியேறிட்டார்.
ஒரு வாரம் கூட இல்லை, மூணு நாள் நாலு நாள் அவ்வளோதான்.
எனக்கு இந்த ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு. உண்மையிலேயே முத்தலீஃப் அவர்களுக்கு வந்துட்டு இவர் கைது பண்ண போறாங்க அப்படிங்கறது முன்னாடியே தெரிஞ்சுதான் அவர் வெளியில போனாரா, இல்ல அவங்களுக்குமே ஒரு பர்சனல் இஷ்யூஸ் ஏதாவது இருந்ததா?
முத்தலீஃப் வந்து ஆக்சுவலாக வந்து கிரைம் இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட்டு, ரெண்டாவது ரொம்ப ஒரு சீனியரான ஒரு பத்திரிகையாளர். முத்தலீஃப்க்கு காவல்துறையில் பல இடங்களில் வந்து அவருக்கான ஒரு சோர்சஸ் இருக்குது. dmk சைட்லேயும் அவருக்கு சோர்ஸ் இருக்குது, அதிமுக சைட்லேயும் இருக்குது. ஆளுங்கட்சியில் என்னென்ன நடக்குது அப்படின்ற விஷயம்லாம் சவுக்கு சங்கருக்கு எப்படி டேட்டாவோட கிடைக்குதோ அதே மாதிரி முத்தலீஃப் அவர்களுக்கும் டேட்டாவோட கிடைக்கும்.
ஓகே.
இன்னும் இந்த இடத்துல நான் உடச்சி சொல்லணும் அப்படின்னா, முத்தலீஃப் அவர்கள் நல்ல ஒரு சோர்ஸான ஒரு பர்சன் தான். அவரும் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் எல்லாத்துலேயும் அவருக்கும் ஆட்கள்லாம் இருக்க தான் செய்கிறாங்க. முத்தலீஃப்க்கும் சவுக்கு சங்கருக்கும் இதில் வந்து என்ன ஒரு மோதல் அப்படின்னா, இவங்க அரசியல் அரட்டைன்னு ஒரு ஷோ ஒன்று பண்ணுவாங்க இவங்க சேனலில்.
ம் ம்
அதில் ஒரு கண்டென்ட்ல வந்து கார்த்திக் அவர்கள் அரெஸ்ட்டில் உள்ளே இருக்கும் போது savukku shankar அவர்கள் ஒரு சில அதிகாரிகள் ஏதோ தப்பாக பேசி அந்த ஒரு வீடியோ போட்டிருக்கிறார் போல. அந்த வீடியோவில் முத்தலீஃப் அந்த ஒரு ஸ்பெசிஃபிக் போர்ஷனை மட்டும் கட் பண்ணிட்டாரு. ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் போர்ஷன் இது வெளியில் வந்ததுன்னா உள்ளே இருக்கக்கூடிய அந்த பையனை பாதிக்கும் அப்படின்ற ஒரு அக்கறையில் அந்த ஒரு போர்ஷனை இவர் கட் பண்ணி எடுத்திருக்கிறாரு. savukku shankar அவர்கள் நீ எப்படி நீ என்னை கேட்காம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை வந்திருக்கு. இப்படிலாம் இருந்தீங்கன்னா நீ இங்கே இருக்காத, இங்கே வந்து நீ வெளில கிளம்பு அப்படின்னு உடனே இவரும் ஆக்சுவலாக வெயிட் பண்ணிட்டு தான் இருந்திருக்கிறாரு, எப்போ savukku shankar இந்த வார்த்தையை சொல்லுவாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே
சொன்ன உடனே இவரும் வந்து வெளியில வந்துட்டார் அங்கிருந்து.
ஓகே ஓகே ஸோ அதுதான் அவங்களுக்குள்ளயுமே ஒரு இஷ்யூஸ் இருந்திருக்கு.
இருக்கு ஆக்சுவலாக சவுக்கு கூட இருந்தவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு இஷ்யூஸ் இருக்க தான் செய்தது. அவர் கூட பழகுனவங்க எல்லாரையுமே நீங்கள் கேட்டிங்கன்னா, யாராவது ஒரு ஒவ்வொருத்தர் இதுவெல்லாம் கேட்டிங்கன்னா இன்னும் கொடுமையாக இருக்கும். எனக்கு இதை பண்ணிட்டான் அதை பண்ணிட்டான் அப்படின்னுவாங்க. அதை பற்றிலாம் எதுவும் பேச வேணாம் டீட்டெயில்டாக.
ஓகே. இந்த வழக்குல வந்துட்டு இப்போ வரைக்கும் எதுவுமே ப்ராப்பரா ப்ரூஃப் பண்ணப்படலை அப்படின்னு எடுத்துக்கலாமா? இது இப்போ இவரோட கைதை பொறுத்த வரைக்கும் ப்ராப்பரா அவர் அவதூறா பேசின அந்த ஒரு விஷயம் மட்டும் ஆடியோ வந்துட்டு லீக் ஆயிடுச்சு அப்படிங்கிறத தாண்டி அவர் கஞ்சா வச்சிருந்ததுக்கோ இல்லை மற்ற விஷயங்களுக்கோ வந்துட்டு ப்ராப்பரான எவிடன்ஸ் இல்லை,
எவிடன்ஸ் கிடையாது. காவல்துறையினர் நினச்சா என்ன வழக்கு வேண்டுமானாலும் போடலாம்.
ஓகே
கஞ்சா வச்சிருந்தாரு, கொக்கைன் வச்சிருந்தாரு, மெத்தஃபெட்டமின் வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த வழக்குகள் வேண்டுமானாலும் போடலாம். ரோட்ல போயிட்டு இருந்தாரு, அவன் அடிச்சு அவன் கையில இருந்து ஒரு ஐம்பது ரூபா பிடுங்கிட்டாரு அப்படின்னு கூட வழக்கு போடலாம்.
ஓகே ஸோ இப்போ இப்போ வரைக்கும் எதுவும் ப்ரூஃப் பண்ணப்படலை.
காவல்துறையினருக்கு அதுக்கு அதிகாரம் இருக்கு.
ஒருவேளை இது நிரூபிக்கப்பட்டா என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு நினைக்கிறீங்க? என்ன மாதிரியான தண்டனை கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
கன்விக்ஷன் அவர் கொடுப்பாங்கல்ல, வருஷ கணக்கில் உள்ள இருக்கிற சூழல் வரும் உங்களுக்கு, அவர் இமேஜ் வந்து ஸ்பாயில் ஆகும்.
ஓகே
இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ப்ரூஃப் பண்ண முடியாதுங்க. நீங்கள் எப்படிங்க பண்ணுவீங்க? நீங்கள் அவர் வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட்டோ ஒரு யூடியூபராக அவருடைய இது வந்து அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. ரெண்டாவது, ட்ரக்கை பற்றிலாம் வந்து நிறைய விஷயங்கள் savukku shankar அவர்களே வெளில பேசியிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவரே கையில் கஞ்சா வச்சுன்னு சுற்றின்னு இருப்பாரா? நல்லா இருக்கே இது. ஆ.
ஓகே. Savukku Shankar மேல வந்து ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலுமே வந்துட்டு அவருடைய ஸ்டாண்ட்ல எப்பவுமே அவர் ஸ்ட்ராங்கா தான் இருந்திருக்கிறார். அவருக்கு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா அதை கன்வே பண்றதுல ரொம்ப சூப்பர் ஸ்ட்ராங்கா இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
அப்படி இருக்கிற பட்சத்துல வந்துட்டு யார் மேல அவருக்கு ஒரு கோபம்?
ஆளுங்கட்சி மீது ஒரு கோபம் அவருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதே savukku shankar அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அதுக்கு முன்னாடிலாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா திமுகவுக்கு பயங்கரமாக வந்து ஆதரவு கொடுத்துட்டு இருந்தார். திமுக ஆட்சிக்கு வரணும், அதிமுக ஆட்சியில் இருக்கவே கூடாது அப்படின்ற அளவுக்கு பேசியிருக்கிறாரு. அதிமுகவில் வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்களை எதிர்த்து வந்து பல கட்டுரைகளை வந்து எழுதியிருக்கிறாரு. முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்களாக இருக்கட்டும், இபிஎஸ் அவர்களாக இருக்கட்டும், இவங்களெல்லாம் பயங்கரமாக விமர்சனம்லாம் பண்ணியிருக்கிறாரு. இவரை பொறுத்த வரைக்கும் யார் ஆளுங்கட்சியோ அவங்கள வந்து எதிர்த்து பேசணும்.
தன்னுடைய சுயநலத்துக்காக பத்திரிகையை யூஸ் பண்ணிக்கிட்டாருன்னு சொல்லலாமா, எடுத்துக்கலாமா? அப்படி இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, அந்த ஆளுங்கட்சி அவருக்கு சொல்லணும்னு தோணுது, ஆளுங்கட்சி மேல இருக்க கோவத்தை அவர் வெளிப்படுத்துறாரு, பத்திரிகை மூலமா வெளிப்படுத்துறாருங்கும் போது தன்னுடைய சுயநலத்திற்காக பத்திரிகையை யூஸ் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு எடுத்துக்கலாம்.
எதை வச்சு நீங்கள் சொல்றீங்க சுயநலத்துக்காக யூஸ் பண்றாருன்னு? அந்த விஷயத்துல தான் வந்து இந்த ஒரு விஷயம் வரும். இந்த உதாரணத்துக்கு இந்த அருண் ஏடிஜிபி அவர்களை பற்றி பேசியிருக்கிறார்ல, அந்த பெண் காவலர்கள்லாம் வந்து அவரை லவ் பண்றாங்க அப்படின்ற விஷயம்லாம் வந்து யாரோ ஒருத்தர் சொல்லி இந்த ஒரு விஷயத்த வந்து இவர் பேசினதை தான் நான் பார்க்குறேன் நான்.
ம் ம்
ஏன்னா நீங்கள் ஒரு காவல்துறை அதிகாரி, ஒரு ஐபிஎஸ் மீது நீங்கள் ஒரு விமர்சனம் வைக்கிறீங்கன்னா நீங்கள் ஆயிரம் விமர்சனம் வைங்க. அவர் இந்த மாதிரி கையூட்டு வாங்குறாரு, அவர் வேலையை சரியாக பார்க்கல, அவர் டியூட்டிக்கு சரியாக வரமாட்டுறாரு அப்படின்ற மாதிரி நீங்கள் பல விமர்சனங்களை வைங்க. அதை விட்டுட்டு நீங்கள் அவர் இந்த மாதிரி அந்த மாதிரி அப்படின்னா நீங்கள் ஒரு விமர்சனம் வைக்கிறீங்கன்னா அதுக்கான ஒரு ஆதாரம் இருக்கணும்ல.
ஓகே,
எதுவுமே இல்லாமல், ஏன்னா இப்போது savukku shankar அவர்கள் பேசுகிறாருன்னா அதை பார்க்கறதுக்கு லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. இன்றைக்குமே நீங்கள் வந்து யூடியூப்ல அவர் பேசின எல்லா வீடியோவுமே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா லேக்ஸில் தான் வந்து உங்களுக்கு வியூஸ்லாம் போயிருக்கும்.
உண்மை.
அப்படி இருக்கும்போது நீங்கள் போகிற போக்கில் நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி அடிச்சு விட்டு போக முடியும்? அது
ஓகே, ஃபைன். அதே மாதிரி இப்போ என்ன குற்றச்சாட்டுகள் இருந்தாலுமே கூட நீங்க சொன்ன மாதிரி அவர் திமுகவை பத்தி விமர்சிக்கிறாரு, ஒரு கட்டத்துல வந்துட்டு அதிமுக அவங்களையுமே விமர்சிச்சிருக்கிறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட திமுக அப்படின்னு வரும்போது இன்னுமே அவர் வந்து பயங்கர ஒரு கோவத்துல இருக்கிறாரு, தொடர்ந்து தாக்கிக்கிட்டே இருக்கிறாரு, விமர்சனங்கள் வச்சுக்கிட்டே இருக்காரு. திமுகவால savukku shankar பாதிக்கப்பட்டாரா?
கண்டிப்பாக எங்கே எந்த இடத்துல பாதிக்கப்பட்டார்னா, savukku shankar அவர்கள் ஜுடிஷியரி கண்டெம்ட்ல ஆறு மாதம் அவருக்கு பனிஷ்மெண்ட் மதுரை ஹைகோர்ட் பெஞ்ச் வந்து கொடுக்குறாங்க. ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் அந்த ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு. அந்த தீர்ப்பில் savukku shankar அவர்கள் ஆறு மாதம் பனிஷ்மெண்ட்டுக்கு உள்ளே வந்து கடலூர் பிரிசனில் இருக்கும்போது அடுத்த நாள் சுப்ரீம் கோர்ட்டில் வந்து அவர் அப்பீல் போட்டிருந்தாரு. அப்பீல் போட்டதோடைய ரிசல்ட் வந்து அடுத்த நாள் அவருக்கு தெரிஞ்சிடுச்சு, நம்மளை வந்து எப்படியோ வெளியில் அனுப்பிடுவாங்க அப்படின்னு தெரிகிற டைமில் இரவோடு இரவாக தமிழக காவல்துறை, அதுவும் குறிப்பாக சென்னை சிசிபியிலேருந்து ஒரு நாலு எஃப்ஐஆர் அவர் மேலே வந்து வாரண்ட் எடுத்துகிட்டு போய் வைக்கிறாங்க.
ஓகே. ம் ம்
இந்த பதிவில் இவர் எப்போ போட்டிருக்கிறதுனா admk பீரியட்லேயே இவர் போட்ட ட்வீட்டு.
அந்த பதிவுகளெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு வைக்கிறாங்க. அதில் ஒன் ஆஃப் the ஒரு ட்வீட் தான் வந்து கோ பேக் மோடி அப்படின்னு சொல்லிட்டு. கோ பேக் மோடி அப்படின்றத வந்து savukku shankar அவர்கள் மட்டும் போடலை, அப்போது எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவும் வந்து கோ பேக் மோடி அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெக்கமே இல்லாமல் வந்து இருக்கிறாங்க. இதே திமுகவினர் மோடி வந்தாருன்னா welcome பண்ணுறதுக்கு போகிறாங்க. இப்போ கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து புரோட்டோகாலு அப்படின்றாங்க. ஏன் அப்போ வந்து எடப்பாடி அவர்கள் அப்போ ஆட்சியில் இருக்கும்போது உங்களுக்கு தெரியலையா அவர் பண்ணுறதும் புரோட்டோகால் தான் அப்படின்னு சொல்லிட்டு கோ பேக் மோடி போட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு savukku shankar அவர்களை இது பண்ணாங்க.
ம்.
இது போன்ற தொடர்ச்சியாக ஒரு மூன்று வழக்குகள் அதில் வச்சாங்க. அந்த ஒரு வெறுப்பு தான் அதை வந்து அவரே வந்து சொல்லியிருப்பார்.
ஓகே ஓகே.
திராவிட மாடல் என்ற பெயரில் தமிழகத்தை ஒரு குடும்பம் கொள்ளையடித்து கொண்டிருக்கிறது, அதை பற்றி கேள்வி கேட்டதற்கு தான் எனக்கு இந்த சிறை தண்டனை அப்படின்றத வந்து இந்த ஒரு நாலு வழக்கை வச்சு தான் வந்து அவர் பேசினார்.
savukku shankar அவர்கள் வந்து நிறைய குற்றச்சாட்டுகள் நான் சொன்னேன், அவர் மேல நிறைய விமர்சனங்கள் வைக்கிறாங்கன்னு. அதாவது அவர் ஸ்டிங் ஆப்ரேஷன் நடத்துறாரு, வார் ரூம் வச்சிருக்கிறாரு அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு இல்லையா? உண்மையிலேயே savukku shankar யாருக்காக வேலை பார்த்தார்? அவருடைய பின்னணி என்ன?
savukku shankar அவர்கள் ஒரு கிளர்க்காக இருந்தார். அதுக்கப்புறம் வந்து அங்கே நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை வந்து எவிடன்ஸோட வந்து வெளியிட்டார். ஆடியோ ரெக்கார்டிங் அது இதுன்னு பல விஷயத்தை வெளியில் போட்ட உடனே அவர் வந்து சஸ்பெண்ட் பண்ணுறாங்க.
ம்.
ஆல்ரெடி வந்து கைது செய்யப்பட்டு திருப்பி வெளியில் வராரு. வெளியில் வந்து தொடர்ச்சியாக விமர்சனம் வந்து ஆளுங்கட்சி அப்போ திமுக இருந்தால் திமுக மீது வைப்பது, எதிர்கட்சி சாரி அதிமுக இருந்தாங்கன்னா அவங்க மீது விமர்சனம் வைப்பது அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை வந்து பண்ணிட்டு தான் வந்தார். ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா சவுக்கு மீடியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் ஒன்று, ஆக்சுவலாக நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு சேனல் இப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு தான் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. இது சேனல் வந்து அவர் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு வருஷம் ஆகுது.
ம். ஓகே.
ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு இருந்தாங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி ஒரு வீடியோ ஒன்று வந்துடும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கேப் ஆயிடுச்சு. அந்த கேப்பில் தான் இவர் வந்து உள்ள அந்த ஜுடிஷியரி கண்டெம்ட்டு அது உள்ளெல்லாம் போயிட்டு அந்த பிரச்சனைலாம் கொஞ்சம் சால்வ் பண்ணி வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வெளியில் வந்த உடனே தான் என்ன பண்ணுறாங்கன்னா சவுக்கு மீடியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீடியா குரூப் ஒன்று ஃபார்ம் பண்ணி ஆளுங்களை எம்ப்ளாய் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறாரு. கண்டிப்பாக வந்து எல்லாரும் அவர் ஒரு மீடியா சேனல் நடத்துகிறாரு அப்படின்னா, ஏன்னா இப்போது இந்த எலெக்ஷன் டைம்லேயே நீங்கள் எடுத்துக்கோங்க, அதிமுகவுடைய வேட்பாளர்கள் பலரை நேரில் போயிட்டு இவர் வந்து நேர்காணல் எடுத்துகிட்டு வந்திருப்பார்.
ம்.
ஈரோடு பை எலெக்ஷனில் வந்து admk எங்கெங்கெல்லாம் வந்து போகிறாங்களோ அந்த இடத்துக்குலாம் இவரும் வந்து போயிருப்பார். admk உடைய மாநாட்டுக்கு நேரில் போயிருப்பார் மதுரைக்கு. ஒரு நடுநிலையாளர் அப்படின்னா நீங்கள் வந்து எல்லா இடத்துக்கும் போகணும் வரணும். நீங்கள் admk இதை மட்டும் ரிப்போர்ட் பண்ணாமல் dmk என்ன பண்ணுறாங்க, பிஜேபி என்ன பண்ணுறாங்க அதையும் தான் நீங்கள் வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்கணும். ஆனால் நீங்கள் வந்து வெறும் admk மட்டும் நீங்கள் வந்து ரிப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ அங்கேருந்து ஏதோ ஒரு விஷயம் உங்ககிட்ட கொடுத்துருக்குறாங்க, அதை எதிர்பார்த்து தானே நீங்கள் பண்ணுறீங்க.
ஆ.
அப்போது
ஓகே. ஸோ ஏன்னா அது அந்த ஒரு குற்றச்சாட்டு, ஏன்னா அவர் பணம் வாங்கிட்டு நிறைய விஷயங்கள் பேசுறாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு.
இது அவரே சொல்லியிருக்கிறாரு, நான் ஏன் வாங்கக்கூடாது, வாங்கிட்டு நான் பண்ண என்ன தப்புன்னு அவரே அவரே சொல்லியிருக்கிறாரு.
ஓகே ஓகே
அதே மாரி நீங்கள் அவர் மேலே ஒரு விமர்சனத்தை வைக்கிறீங்க அப்படின்னா நான் வாங்கினதாவே வச்சுக்கோங்க அப்படின்றாரு.
ஓகே. ஸோ அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு அரசியல் பலம் உண்மையிலேயே இருக்கா? ஒரு பெரிய அரசியல் பலம் அவருக்கு இருக்கா?
கண்டிப்பாக எல்லா கட்சியிலையும் வந்து அவருக்கு ஆட்கள் இருக்கிறாங்க. ஆல்ரெடி வந்து டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்தவர் தான். டிபார்ட்மெண்ட்ல நிறைய ஆட்களை வந்து அவருக்கும் தெரியும். ஐஏஎஸ்லேருந்து ஐபிஎஸ்லேருந்து ஐஎஃப்எஸ் ஐஆர்எஸ் எல்லாருமே வந்து பழக்கம் தான் அவருக்கு.
ஆ தற்போது இருக்கக்கூடிய சூழல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவினர் வந்து அவருக்கு ஆதரவு ஆப்வியஸா குடுத்து தான் ஆகணும். ஏன்னா வந்து தமிழகத்தில் நடக்கக்கூடிய ஊழலா இருக்கட்டும், அல்லது திமுக செய்யும் தவறுகள வந்து ஆ பல்வேறு தவறுகளை வந்து சுட்டிக்காட்டி பேசுபவர் யார் அப்படின்னா, savukku shankar அவர்கள் தான்.
ம்
ஏன்னா வேற யாருமே பேசுறது கிடையாது. அத ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் அத. அப்படி இருக்கும்போது இந்த நேரத்தில savukku shankar கூட அதிமுக நிற்பது சரியான ஒரு மூவ் தான். அது வந்து எந்த தப்பும் கிடையாது.
ஓகே, ஸோ முடிக்கிறதுக்கு முன்னாடி ஃபைனலாக ஒரே ஒரு கொஸ்டின். இப்போ அவர் இருக்கக்கூடிய நிலைமையை பற்றி நீங்கள் சொல்லிட்டீங்க. இப்போ வெளியில வந்து வராரு அப்படின்னா அவர் அவரை சுற்றி இருந்த அந்த நபர்களுமே வந்து அவரை விட்டு போயிட்டாங்க. இப்போ அவங்களுடைய எடிட்டர் ஆகட்டும், வேலை பார்க்குறவங்க மேலேயும் கேசஸ் இருக்கு. ஸோ எல்லாருமே பிரிஞ்சு போகும்போது திரும்ப வந்து அதே மாதிரி ஒரு சூப்பர் ஸ்ட்ராங்காக savukku shankar இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
ஆ ரெண்டாயிரத்து எட்டுல savukku shankar அவர்கள் கைது செய்யப்படும்போது, அப்போ அவர் வெறும் சங்கரா தான் இருந்தாரு. சரிங்களா? அதுக்கப்புறம் காலகட்டத்தில தான் வந்து சவுக்கு சங்கரா வந்து மாறுனாரு. இப்போ லாஸ்ட் டைமே அவர வந்து அந்த ஜுடிஷியரி கன்டெம்ப்ட்ல உள்ள போம்போது என்ன நெனச்சாங்கன்னா, அவ்ளோதான் savukku shankar உள்ள போயிட்டாரு. குண்டாஸ் போட்டுருவாங்க. இதோட ஒரு கதை முடிஞ்சுச்சு அப்படின்னு தான் நெனச்சாங்க. ஆனா வெளியில வந்து இன்னும் ஆக்ரோஷமா மாறுனாரு. இப்ப நான் என்ன பார்க்குறேன்னா, இன்கேஸ் அவர் திரும்ப வெளில வராரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இருந்தத விட இன்னும் Fire இருப்பாருன்னு தான் நான் நெனைக்கிறேன் நான்.
ஓகே, ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அவர் திரும்ப சூப்பர் ஸ்ட்ராங்காக வராரு.
கண்டிப்பா, கண்டிப்பா பண்ணலாம். ஏன்னா அவரு எத பத்தியுமே வந்து அவர் கவலையே கிடையாது. அவரே நெறைய இடத்துல சொல்லியிருக்கிறாரு. எனக்கு என்ன எனக்கு எத பத்தியும் கவலையே கிடையாது. எனக்கு யாரும் கிடையாது. நான் ஒரு ஆள் தான். என் இஷ்டத்துக்கு நான் இருப்பேன்.
அவருடைய குடும்பம்?
அம்மா இருக்காங்க. அவ்வளோதான். மத்தபடி அவருக்கு அந்த அளவுக்கு எதுவும் இது இல்ல.
ஓகே ஓகே ஸோ நம்ம ஹோப்ஃபுல்லாக பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு.
கண்டிப்பா.
நிரூபிக்கப்பட்டுச்சு அப்படின்னா என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
கண்டிப்பா.
இன்னைக்கு நேர்காணலில் கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி Pradeep.
நன்றி, நன்றி.